Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஒவ்வாமை இருந்தால் உண்ண வேண்டிய ஐந்து உணவுகள், உங்கள் அறிகுறிகளுக்கு குட்பை சொல்லுங்கள். ஒவ்வாமை என்பது பல்வேறு வகையான விஷயங்களுக்கு நமது நோயெதிர்ப்பு மண்டலம் காட்டும் எதிர்வினையைத் தவிர வேறில்லை. தூசி மற்றும் அழுக்கில் இருந்து உணவு மற்றும் சில மருந்துகள் மற்றும் பூச்சிகள் வரை எதனாலும் ஒருவருக்கு ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படலாம். இது கடுமையான அரிப்பு, எரியும் உணர்வுகள், தோல் பிரச்சினைகள் மற்றும் தூசி அலர்ஜியின் போது தொண்டை புண் போன்றவற்றை ஏற்படுத்தும். ஆனால், இதுபோன்ற ஒவ்வாமைகளை எதிர்கொள்ளும் போது நாம் எதை உட்கொள்ள வேண்டும் என்பது பெரும்பாலான நேரங்களில் நமக்குத் தெரிவதில்லை. அவற்றிலிருந்து விடுபட மருந்துகள் எடுத்துக்கொள்வது ஒரு வழியாகும். ஆனால் இதுபோன்ற ஒவ்வாமைகளை நாம் எதிர்கொள்ளும் போது வாழ்க்கை முறை மற்றும் உணவு தேர்வுகளில் கவனம் செலுத்துவது முக்கியம். ஏனெனில் அதை தூண்டக்கூடியது எது என்று உங்களுக்குத் தெரியாது. ஒரு ஆய்வின்படி, ஒவ்வாமை எதிர்ப்பு மருந்துகளுடன் ஒவ்வாமை எதிர்ப்பு உணவுகளை உட்கொள்ளும்போது, அது விரைவாக குணமடைய வழிவகுக்கும். ஒவ்வாமையிலிருந்து விடுபட ஒருவர் தங்கள் உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். மஞ்சள். உங்கள் தினசரி உணவில் மஞ்சளை சேர்த்து கொள்ள நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். நம் முன்னோர்களும் மஞ்சளின் எண்ணற்ற மருத்துவ குணங்களை அறிந்து அன்றாட உணவில் சேர்க்க நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். பல ஆய்வுகளின்படி, மஞ்சளில் உள்ள குர்குமின் அளவு ஒவ்வாமை அறிகுறிகளை குறைக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே, சமைத்த காய்கறிகள், பருப்பு போன்ற தினசரி உணவில் மஞ்சளை சேர்த்து கொள்ளுங்கள் மற்றும் இரவில் மஞ்சள் கலந்த பாலை குடியுங்கள். இது உங்களுக்கு பல்வேறு அதிசய நன்மைகளை வழங்குகிறது. வெங்காயம். வெங்காயத்தில் ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அதனால், இது ஒவ்வாமை பிரச்சனையை குறைக்க உதவும். இது தவிர, வெங்காயத்தில் இதுபோன்ற சில ரசாயனங்கள் காணப்படுகின்றன. அவை உங்கள் உடலில் ஒவ்வாமையால் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்க உதவும். நம் உணவில் வெங்காயம் முக்கிய பங்கை வகிக்கிறது. வெங்காயம் சேர்க்காத உணவுகளே மிகக் குறைவு. அதுமட்டுமல்லாமல், நீங்கள் வெங்காயத்தை அப்படியேவும் சாப்பிடலாம் மற்றும் ஜூஸ் செய்தும் குடிக்கலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.